ஓம் சாய்ராம். நல்லதே நினைத்து நல்லதே செய்தால் நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, உன்னை நினைத்து ஒரு சிலர் ஏங்கி தவித்து கொண்டு இருக்கின்றார்கள். உன்னுடைய அன்பு கிடைக்காதா? நீ பழைய மாதிரி அவர்களிடம் நட்புறவு கொள்ள மாட்டாயா? உறவாடி மகிழ மாட்டாயா என்று உன்னுடைய அன்பிற்காக சிலர் ஏங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். நீ பிறருடைய அன்பிற்காக ஏங்கிய நாட்கள் எல்லாம் நேற்றோடு முடிந்து போய் அவர்களுடைய மனம் மாறி உன்னுடைய அன்பு கிடைக்காதா என்று ஏங்கி தவிக்கின்றார்கள். என் அன்பு குழந்தையே, உன்னை துன்பப்படுத்துவதற்காக வெளியில் வேடமிட்டு வந்தவர்களெல்லாம் அவர்களுடைய மனநிலையை மாற்றிக்கொண்டு உன்னோடு இன்பமாக வாழ வேண்டும் என்று அவர்களுடைய மனதையே மாற்றிக்கொண்டும் இருக்கின்றார்கள். வெளியில் அந்த அன்பை வெளிக்காட்ட முடியாமல் குற்ற உணர்ச்சியால் தவித்தபடியும் இருக்கின்றார்கள். எதற்காக உன்னை நினைத்து அவர்கள் அழ வேண்டும்? என் அன்பு குழந்தையே, இந்த பதிவு உன் கண்ணில் பட்டு இதை இக்கணம் நீ கேட்டுக்கொண்டும் இருந்தால் அதற்கு காரணம் இருக்கின்றது. இனி ஒவ்வொரு நாளும் விசேஷமான நாளாக உன் வாழ்வில் இருக்கும். சர்வசாதாரணமாக என்னுடைய இந்த வாழ்க்கை அனைவராலும் கேட்டுவிட முடியாது. யாரெல்லாம் இன்பத்திற்கு சொந்தமாக போகின்றார்களோ, மகிழ்ச்சியான வாழ்க்கைக்குள் அடியெடுத்து வைக்கப் போகின்றார்களோ அவர்களால் தான் இந்த பதிவை முழுமையாகவும் கேட்க முடியும். இந்த தகப்பனிடம் உன் வாழ்க்கை நீ சரணடைந்து காத்திருக்கின்றாய். நல்லது நடக்காதா என்று, உன் வாழ்வில் மகிழ்ச்சி கிடைக்காதா என்று, பிரச்சனை தீராதா என்று, உன்னுடைய உடலும் மனமும் குதூகலமடையக்கூடிய வகையில் இனி உன்னுடைய நாவானது நீ எங்கு சென்றாலும் எனக்கு நன்றி கூறும்படியான நிகழ்வுகள் தான் நடக்கும். நான் என்ன நினைத்தாலும் அது நடப்பதைப் போல நீ என்ன நினைத்தாலும் அதுவும் நடக்கவும் செய்யும். என் அன்பு குழந்தையே, இன்றைய நாளை நீ பார்க்க பழக வேண்டும். கடந்த நாட்களையும் எதிர்கால நாட்களையும் மட்டுமே சிந்தித்து கொண்டு இருக்கின்றாய். உன்னுடைய அப்பனுக்கு பிடித்த தீபத்தை நீ ஏற்றி வழிபட்டிருக்கின்றாய். அந்த தீபத்தின் ஒளியை உன்னுடைய வாழ்வில் மிளிர செய்ய வேண்டும் என்று முழு வெளிச்சத்தை உன் பக்கம் காட்ட தீர்மானித்து விட்டேன். உன்னுடைய உண்மையான அன்பும் பாசமும் புரிந்து சிலர் உன்னை தேடி வந்து மகிழ்விப்பார்கள். பிறர் உன்னை உதாசீனப்படுத்தி சென்றதைப் போல நீ பிறரை எப்பொழுதும் மனம் உவந்து உதாசீனப்படுத்தாதே. பிறருடைய சொற்களை சற்று காது கொடுத்து கேள். அவர்கள் பக்கம் இருக்கின்ற நியாயத்தை வெளிப்படுத்தும் பொழுது அவர்களை சற்று பேசவிடு.
என் அன்பு குழந்தையே, இந்த சமயத்தில் தான் நீ சற்று பொறுமையாக இருந்து அனைத்தையும் கவனிக்க வேண்டும். நீ நினைத்த விஷயங்களை உன் வாழ்க்கையில் நான் நடத்தி கொடுக்கக்கூடிய நேரம் வந்திருக்கின்றது. சரியான முடிவுகளை எடுத்து உன் வாழ்க்கையில் எதை சேர்க்க வேண்டுமோ அதை சேர்க்க வந்திருக்கின்றேன். உன்னுடைய முக்கியமான வேண்டுதல் அது. அதில் உனக்கு வெற்றியை கொடுக்க நான் ஆசைப்படுகின்றேன். உன்னுடைய வாழ்க்கையை உன் கரங்களில் ஒப்படைக்க நினைக்கின்றேன். இந்த வாழ்க்கைக்கு நீ ஆசைப்படுவது உனக்கு சரியானதாக நிச்சயம் இருக்கும். வாழ்நாள் முழுக்க இன்பம் கொடுக்கக்கூடியதாக அமையும். சில விஷயங்களை நீ என்னிடம் மனமுருகி கேட்டதால் அதை நான் அலசி ஆராய்ந்து உறுதியாக உன்னிடம் ஒப்படைக்க வந்துள்ளேன். நல்லதே நடக்கும்.